தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல இந்த வேத வசனத்தை கேட்கிற உங்க ஒவ்வொருத்தருமே ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. இந்த வசனம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நான் சொல்ல போற வசனம் யோபு 1ஆம் அதிகாரம் 5. சரி, வாசிக்கிறியா? அந்த உயிரை வாசிக்கிறியா? 5, 6, 7, 8 வாசி பார்க்கலாம். சீக்கிரம்.
விருந்து செய்கிற அவர்களுடைய நாள்முறை முடிகிறபோது யோபு, ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்திலே தூஷித்திருப்பார்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்தனுப்பி பரிசுத்தப்படுத்தி அதிகாலமே எழுந்து அவர்கள் எல்லாருடைய இரத்தத்தின்படியேயும் சர்வாங்க தகன பலிகளை செலுத்துவான். இந்த பிரகாரமாக யோபு அந்நாட்களில் எல்லாம் செய்து வருவான். ஒரு நாள் தேவபுத்திரர் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்றபோது சாத்தானும் அவர்கள் நடுவிலே வந்து நின்றான்.
கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமி எங்கும் உலாவி அதை சுற்றி திரிந்து வருகிறேன் என்றான். கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். இன்னைக்கு அவர் சொன்னது போல ஒருவனும் இல்லாத போலதான் இருக்குது. பாருங்க, நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னு சொன்னாக்க, இப்ப அது தொடர்ந்து நம்ம எல்லாம் வாசிக்க போனா நேரம் ஆகும். அந்த அதிகாரத்துல ஒரு சில வசனங்கள் மட்டும், 12 வரைக்கும் கூட நம்ம யோசிக்கலாம். இப்ப யோபுடைய பிள்ளைகள் என்ன செய்யறாங்க? விருந்து பண்ணி கொண்டாட்டமாக நல்லா ஜாலியாக சாப்பிட்டு நல்லா ஜாலியாக இருக்கிறாங்க. இப்ப இது வந்து அடிக்கடி நடக்கும் யோபுடைய பிள்ளைகள் மத்தியில. இப்ப அவங்க வந்து விருந்து சாப்பிட்டு கொண்டாடி நல்லா சந்தோஷமா இருக்கிற நேரங்கள்ல என்ன செய்யலாம்? வாய் திறந்து ஏதாவது தூஷணமான வார்த்தைகளை சொல்லியிருக்கலாம். ஆண்டவர் கூட தூஷித்திருக்கலாம். சில வேளை வந்து ஆண்டவருக்கு பிரியமில்லாத பாவமான வார்த்தைகளை ஏதாவது பேசியிருக்கலாம். அவர்கள் பாவம் செய்திருக்கலாம். இது என்னோட பிள்ளைகள் வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்காக என்ன செய்யறாருன்னு சொன்னா, யோபு வந்து தகன பலிகளை செலுத்துவான். இந்த பிரகாரமாகவே யோபு அந்நாட்கள்ல செய்து வர்றான். இப்ப இந்த பிள்ளைகளுக்காக தகன பலிகளை செலுத்தி பிள்ளைகளுக்காக ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு, ஆண்டவரே, பிள்ளைகள் ஏதாவது தவறு செய்திருப்பார்கள், விருந்து செய்யறதுனால வந்து விருந்து கொண்டாடுறதுனால இவர்கள் வந்து தவறு செய்திருக்கலாம், மன்னிச்சிருங்கன்னு சொல்லி தன்னோட பிள்ளைகளுக்காக அவர் வந்து வாக்குவாதம் பண்ணி அவர்களுக்காக வந்து ஜெபம் பண்ணி உத்தரவாதம் பண்றவராக இருக்கிறார்.
இப்ப தன்னுடைய பிள்ளைங்களுக்காக என்ன செய்யணும்? பெற்றோர்கள் வந்து புத்திமதிகளை சொல்லிக் கொடுக்கிறவர்களாக, அவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாக, அவர்களை ஆண்டவருடைய வழியில நடத்துறவர்களாக இருக்க வேண்டுங்கிறத அந்த பகுதியில நம்ம வாசிக்கிறோம். அடுத்து பார்த்தா யோபு வந்து கர்த்தர் எட்டுல பார்க்கிற கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபு மேலே கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாகிய அவனை போல பூமியில ஒருவனும் இல்லை என்றார். அதற்கு சாத்தான் கர்த்தருக்கு பிரதித்திரமாக, யோபு விருதாவாக தேவனுக்கு பயந்து நடக்கிறான், நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்து அவனுடைய சம்பத்து தேசத்துல பெருகிற்று. ஆனாலும் உம்முடைய கையை நீட்டி அவனுக்கு உண்டானவைகளை தொடுவீரானா, அப்பொழுது அவன் உமது முகத்துக்கு எதிராக உம்மை தூஷிக்கிறானோ பாரு என்றான். பாருங்க, சாத்தான் போயிட்டு ஆண்டவர்கிட்ட யோபுக்காக சவால் விட்டு பேசுறான். என்ன சவால் விட்டு பேசுறான்? அவர் சொல்றாரு, என்னுடைய யோபை போல அவன் ரொம்ப உத்தமன், சன்மார்க்கன், ஆண்டவர் பயப்படுறவன், பொல்லாப்பை விட்டு விலகுறவன், அவனை வந்து என்ன பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு ஆண்டவர் வந்து யோபுக்காக வந்து என்ன செய்றாரு? இந்த பகுதியில வக்காலத்துன்னு சொல்லுவாங்க, சப்போர்ட்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பேசுறாங்க, பேசுறாரு. அப்ப அவன் என்ன சொல்றான் தெரியுமா? சும்மாவா உன்னை ஆண்டவர் ஆண்டவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறான்? நீ வந்து என்ன பண்றீங்க? அவனுக்கு வந்து அவனை சுற்றிலும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் வந்து அவனுடைய பொருளுங்க, அவனுடைய தோட்டங்க, அவனுடைய விவசாயங்க, அவனுடைய வீட்டை, அவனுடைய பொருளை, அவனுடைய பணத்தை, அவனுடைய நகைய எல்லாத்தையும் என்ன செய்யுங்க? சுட்டு வேலி அடைச்சு வச்சிருக்கிறீங்க. அது மட்டும் இல்ல, அவனுடைய சொத்து, அவனுடைய பொருளுங்க எல்லாம் என்ன செஞ்சு தேசத்துல பெருகி போயிடுச்சு. நீ வேலி அடைச்சு வச்சிருக்கிறதுனால, நீ பாதுகாப்பு கொடுத்ததுனால யாரும் ஒண்ணும் செய்ய முடியல. அதனால அவன் பெருகி போயிட்டான். அதனால அவன் ஆண்டவர் ஆண்டவர்னு சொல்லிட்டு இருக்கிறான். நீ வேணா வந்து ஒண்ணு செய்து பாரு. நீ அவன் வந்து என்ன பண்ண, அவனை சுற்றி இருக்கிற அந்த வேலியை எடுத்து பாரு கொஞ்சம், பிறகு தெரியும் அப்படின்னு. அப்ப ஆண்டவர் கொஞ்சம் அனுமதி கொடுத்து பார்க்கிறாரு. அவன் ஜீவனை மட்டும் என்ன பண்ணாத, தொடாதன்னு சொல்லி விட்டுட்டாரு. ஒரு நாள் வந்துச்சு, ஒரு நாள் வந்துச்சு. வந்த உடனே சாத்தான் பார்த்துக்கிட்டே இருந்தான். பார்த்துக்கிட்டு இருந்து ஒண்ணு ஒண்ணா என்ன பண்ண
Bluetooth mode.
தொடங்கிட்டானா, அங்கே போய் யோபுடைய பிள்ளைகளை ஒரே நாளையில 10 பிள்ளைங்கள் என்ன ஆயிடுச்சு? செத்து போச்சுன்னு சொல்லலாம். நிறைய அவங்களோட ஆடு மாடுகள், வந்து சொத்துகள், மேய்ப்பர்கள் எல்லாம் வந்து ஒரே நாளையில போயிடுச்சு. ஆனா என்ன பண்ணல? யோபு குறை சொல்லல. இப்ப நான் என்ன உங்க மத்தியில சொல்ல வரேன்னு சொன்னா, பிள்ளைகளுக்கு புத்திமதிகளை சொல்லி வளர்க்க வேண்டும், ஆண்டவருடைய வழியில வளர்க்க வேண்டும். பிள்ளைகளுக்காக அந்த மன்னிப்பு கேட்டு வந்து ஒரு உத்தரவாதம் பண்ணி ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்ல, என்ன பண்ணணும் சொன்னாக்க, ஆண்டவரை நம்மை சுற்றில வேலி அடைச்சி இருக்கிறத அடைக்க வேண்டும். நம்ம பிள்ளைய சுற்றி வேலி அடைக்கணும், குடும்பத்தை சுற்றி வேலி அடைக்கணும், நம்ம பொருள்களுக்கு எந்த ஒரு சேதங்கள் வராதபடி வேலி அடைக்கணும். இருக்க வேண்டும்னு சொன்னா, பாதுகாக்க வேண்டும்னா நீங்கள் என்ன செய்யணும்? ஆண்டவர்கிட்ட வந்து தகன பலியிடுறவர்களாக, ஜெபிக்கிறவர்களாக, வந்து உத்தரவாதம் பண்றவர்களாக. அது மட்டும் இல்ல, ஆண்டவர் உங்களை வந்து உங்க மேல சந்தோஷப்படுறது போல, அவனை போல பூமியில யாரும் ஒருத்தர் இல்லைன்னு சொன்னது போல, கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபு மேல் கவனம் வைத்தையோ, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாய் இருக்கிறான். அப்ப நீங்களும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகிறவர்களாக இருப்பீங்கன்னு சொன்னா ஆண்டவர் உங்களை சுற்றி வேலி அடைப்பாரு, உங்க வீட்டை சுற்றிலும் வேலி அடைப்பாரு, உங்க பொருள்களை சுற்றி வேலி அடைப்பாரு, உங்களோட சொத்து சுகத்தை சுற்றிலும் வேலி அடைப்பாரு. உங்களோட பொருள்களுக்கு எந்த ஒரு நாச மோசங்கள் வராது ஆண்டவர் உங்களை பாதுகாப்பாரு. அப்ப நீங்க என்ன செய்யணும்? உத்தமனாக இருக்க வேண்டும். ஆண்டவர் பயந்து நடக்கிறவர்களா இருக்கணும். தன்னுடைய வந்து நீங்க எந்த ஒரு விருந்துல கலந்து கொண்டாலும் சரி, ஒரு சோதனைகள் வர்றது போல இருக்கும், உங்களை அறியாதபடி ஒரு பாவம் செய்யறது போல இருக்கும். ஆனா என்ன செய்யணும்? அந்த இடத்துல ஆண்டவர் பயந்து நடக்கிறவர்களாக இருக்கணும். ஆண்டவர் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறாரு, என்னோட பேச்சை பார்க்கிறாரு, என்னோட செயல்பாடுகளை பார்க்கிறாரு, நான் அந்த கூட்டத்தில் இருக்கிறேன், ஆண்டவர் பிரியமில்லாத எந்த ஒரு காரியத்தை நான் செய்திடக்கூடாது, யாருக்கு நான் சார்ந்து இந்த புறஜாதிகள் அந்த இந்துக்காரர்களுக்கு நான் சார்ந்து பேசக்கூடாது, ஆண்டவர் என்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அந்த பயம் உங்க மத்தியில இருக்கணும். அப்படி பயந்து நீங்க விலகுங்கன்னு சொன்னா, அது நிமித்தம் எந்த ஒரு பாவங்கள் செய்யாதபடி நீங்க கவனமாக நடப்பீங்கன்னு சொன்னா ஆண்டவர் உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பார். உங்களை சுற்றில வேலி அடைக்கிறார். வேலி அடைச்சு அனுதினமும் உங்களை பாதுகாக்கிறவராக இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, ஆண்டவர் உங்க மேல ரொம்ப பிரியமாகவும் இருப்பார். எந்த ஒரு சேதங்களும் வராது. பாருங்க, நீங்க என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். இப்ப திருவிருந்தை நம்ம எடுக்கிறோம், திருவிருந்து செலவெல்லாம் எடுத்துட்டு போவீங்க, வீட்டுக்கு போவீங்க, ஏதாவது ஒரு சண்டை, ஒரு பிரச்சனை, ஒரு சோதனைகள் வரும். அதுல கூட நீங்க உஷாரா இருக்கணும். நான் திருவிருந்து எடுத்துட்டு வந்திருக்கிறேன், ஆண்டவரோட ரத்தத்தை சரீரத்தை பானம் பண்ணிட்டு இருக்கேன், சாத்தான் எனக்கு விரோதமா ஏதோ ஒரு போராட்டத்தை வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி நீங்க அவனை கடிந்து கொள்றவர்களாக, அதுல நீங்க ஸ்ட்ராங்கா எந்த பாவம் செய்யாதபடி என்ன செய்யணும்? உங்களை நீங்க காத்துக்கிறணும். விருந்து பண்ற நேரங்கள் ஆண்டவருடைய சரீரத்தை ரத்தத்தை நம்ம என்ன செய்ய போறோம்? விருந்து பண்ண போறோம். இப்ப இந்த விருந்து போல எந்த விருந்துல கலந்துக்கிட்டாலும் நீங்க வந்து என்ன செய்யக்கூடாது? பாவம் செய்யாதபடி உங்களை காத்துக்கிறணும். வாயை காத்துக்கிறணும், கண்ணை காத்துக்கிறணும், இருதயத்தை காத்துக்கிறணும், கையை காத்துக்கிறணும்.
இந்த இந்து கல்யாணங்களுக்கு போறோம், அவங்க எல்லாம் அவங்க பூசைகள் அவங்க தெரிஞ்சது அறியாத ஜனங்கள் ஏதோ ஒரு செய்து இருப்பாங்க. நீங்க அறிஞ்ச ஜனங்கள் அவங்களோட போயிட்டு சால்ரா போட்டுக்கிட்டு ஒண்ணு வேண்டாம், தேங்காய் உடைக்கிறதுக்கு அந்த கொடுவாய் எடுப்பாங்க. கொடுவாய் இந்த ஊரு கொடுவாய், நம்ம மற்ற ஊர்களெல்லாம் அருவாள்னு சொல்லுவாங்க. அந்த கொடுவாய் எடுப்பாங்க. நீ அதை எடுத்து கொடுத்தாலே நீ பாவம் செஞ்சுட்டாங்க அர்த்தம். அந்த தேங்காய் போயிட்டு வாங்கிட்டு வா, ஒரு சூடம் ஒரு சாம்பிராணி போயிட்டு வாங்கிட்டு வா சொன்னாலே நீ அதை ஒத்துழைச்சாலே நீ நினைக்கலாம் நான் கையெடுத்து கும்பிடல, நான் இங்க போய் நிக்கல அப்படின்னு நீ நினைக்கலாம். ஆனா நீ ஒத்துழைச்ச பாரு, அதுலயே நீ பாவம் செய்துட்ட. சாக்கிரதை. இப்படிலாம் நீ ஆண்டவர் பயந்து நடந்தா உனக்கு ஒரு சேதமும் வராது. உன் பொருளுக்கோ உன் குழந்தைக்கோ உன் பிள்ளைங்களுக்கோ உன்னுடைய சொத்து சொத்துக்கோ எந்த ஒரு மோசம் நாசங்கள் வராதபடி ஆண்டவர் உங்களை வேலி அடிச்சு பாதுகாப்பார். ஆனா யோபுக்கு சோதனை கொடுத்தாரு, அவன் வந்து உறுதியா நிப்பான்னு சொல்லி சாத்தானு கொஞ்சம் இடம் விட்டு பார்த்தாரு. அவன் உறுதியா நின்னான். ஆண்டவர் அவன் முந்தின நிலைமை காட்டிலும் பிந்தின நிலைமை ஆண்டவர் அதிகமாக ஆசீர்வதித்தார். நீங்களும் அப்படி இருப்பீங்கன்னு சொன்னா ஏசப்பா உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.